Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம வறுத்து அரைச்ச மட்டன் குழம்பு தான் வைக்க போகிறோம். இது நல்லா கமகமன்னு நல்லா ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இதை நம்ம எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மட்டன் குழம்புக்கு வறுத்து அரைச்சிக்கலாம் ஒரு மசாலாவை. இதுக்கு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் சோம்பு அரை டீஸ்பூன், கசகசா அரை டீஸ்பூன், பட்டை மூணு லவங்கம், அரை டீஸ்பூன் மிளகு, சீரகம் அரை டீஸ்பூன், இதெல்லாம் இதில் போட்டுடலாம். இப்போ இதுலேயே ஒரு எட்டு பல் பூண்டு, ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி, இதையும் இதிலே போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு தக்காளி, இதையும் நல்லா இதில் போட்டு வதக்கிடலாம். இதுலேயே ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒன்றா கலந்து வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து மட்டன் வந்து முந்நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் தயிர் விட்டு நல்லா ஒரு மூணு முறை நல்லா கழுவி நல்லா அலசி சுத்தமாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வில் ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதிலே ரெண்டு பட்டை, கொஞ்சமாக சோம்பு, இது நல்லா பொரியட்டும். இப்போ இந்த சோம்பு பட்டை நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதில் வந்து ஒரு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம்.
இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற இந்த மட்டன் இதில் போட்டுடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொஞ்சம் வதக்கிடலாம். இப்போ இது அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இதில் வந்து நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் வந்து மூணு டீஸ்பூன் போட்டுடலாம். உங்களுக்கு காரம் எப்படியோ அந்த அளவுக்கு நீங்கள் ஏற்றி குறைச்சி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுடலாம். இப்போ இந்த மிளகாத்தூள் எல்லாத்தையும் நல்லா இந்த மட்டனில் நல்லா கலந்து வர மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இப்படி கிளறிக்கலாம். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச மசாலாவை இதில் போட்டுடலாம். இப்போ இதை நல்லா நம்ம கிளறி கொடுத்துடலாம். ஏற்கனவே நம்ம நல்லா இதை வறுத்து வதக்கி அரைச்சது தான். அதனால் சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறினா போதும். நல்லா இப்படி கிளறி விட்டுடலாம். கிளறும் போதே நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மிக்சி ஜாரை கழுவி ரெண்டு டம்ளர் தண்ணி இதிலே விட்டுருக்கேன். இதை நம்ம இதிலே விட்டுடலாம். இதுக்கு மேலே வந்து நம்ம தண்ணி அளவு பார்த்துட்டு இன்னும் வேணும்னா ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி இதில் விட்டுடலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி விட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் ஃபுல் தீயில வந்து இதை நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கணும். நல்லா தீ அதிகமாக ஏற்றி போடுங்க. இப்போ வந்து இது நல்லா கொதி வந்துருச்சு பாருங்க. இதுக்கு மேலே வந்து இப்போ நம்ம இதுக்கு குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு நம்ம இறக்கிடலாம்.
இப்போ மட்டன் நல்லா வெந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது மேலேயே நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி நல்லா தூவிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வறுத்து அரைச்ச மட்டன் குழம்பு எவ்வளோ அருமையாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.